வாங்க, இன்றைக்கி நம்ம இனிப்பு போண்டா செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கப்பு மைதா மாவு, முக்கால் கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு வாழைப்பழம், செவ்வாழை ஒன்று, அப்புறம் மோரிஸ் பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாலு ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம கால் ஸ்பூன் சோடா மாவு போட்டுக்கலாம், அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நெய் ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். உப்பு ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம், அதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு சேர்த்திக்கலாம், மைதா மாவு சேர்த்திக்கலாம், நாட்டு சர்க்கரையை சேர்த்திக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட குறைய நீங்களே சேர்த்திக்கலாம், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். அடுத்து பழத்தை எடுத்து பழம் உரித்து போட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பழத்தை உரித்து சேர்த்திக்கலாம். கட் பண்ணுறா ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். அடுத்து சோடா உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு போதும் சோடா உப்பு. அடுத்து நெய் சேர்த்திக்கலாம். நான் இருபது ரூபா பாக்கெட் வச்சுருக்கேன் நெய், அது எல்லாத்தையுமே சேர்த்திக்கிறேன். அதிகமாக வேண்டாம், நெய் வாசத்துக்காக தான் சேர்க்குறோம். அதிகமாக வே இருந்தால் திகட்டும், அதனால் நம்ம கம்மியாக சேர்த்திக்கலாம். இந்த இந்த அளவுக்கு நெய் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் கலந்து
இதுதாம்மா நல்லா இருக்கும். ஐயோ
பிசைஞ்சு விட்டுக்கலாம். பழத்தை நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா ஒன்றா கலந்துக்கலாம்.
நாறு.
நல்லா கலந்து விட்டு
ஆமா, நாறுது எப்படி?
நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் ஒன்று சேர்ந்து வரும்போது கலந்து விட்டுக்கலாம். அடுத்து தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரே டைம் அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். அளவு தெரிஞ்சால் கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம புதுசாக செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம்.
அதனால தான் குண்டாவோட கமுத்திட்டாங்க.
இந்த பலகாரம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். இதில் முட்டை சேர்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்திக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பழம் சேர்க்கும் போது கூட நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், நல்லா புசு புசுன்னு இருக்கும்.
எங்கள் வீட்டில் முட்டை இல்லாதனால தெரியல.
இது நல்லா கலந்து விட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு கட்டி ஆகாமல் நல்லா கலந்து விட்டு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஊற வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சு ஊற வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், மாவு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. நான் ஒரு மணி நேரமாக ஊற வச்சுட்டேன். அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இதை அடுத்து நம்ம எண்ணெய் சூடு பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அடுத்து நம்ம போண்டாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சிங்க்கு தொட்டி தெரியுது. அடுப்பு கம்மியில் வச்சு திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். வேகட்டும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கலர் வரட்டும். சிம்லேயே வேக வச்சா தான் நல்லா வேகும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். மைதா மாவு கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. சுவையான பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.